அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய எல்லாம் அல்ல அல்லாஹுவின் நல்லடியார்களே, பாசத்திற்குரிய இஸ்லாமிய பெரியோர்களே, அல்லாஹுடைய மாபெரும் கிருபையினால் சங்கையான ரமலான் மாதத்தில் இரண்டாவது பகுதியை நாம் எல்லாம் முடித்துவிட்டு அல்லாஹிற்காக வேண்டி அல்லாஹ் பிரியமான ஒரு இடத்திலே நாம் எல்லாம் ஒன்று சேர்ந்திருக்கின்றோம். அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் மனித சமுதாயத்தை குற்றம் செய்யக்கூடியவர்களாகவே படைத்திருக்கின்றார். நபிமார்களை தவிர மற்றவர்கள் யாராக இருந்தாலும் எல்லோருமே குற்றம் செய்யக்கூடியவர்கள் தான். அந்த தன்மையை மனிதனிடத்திலே அல்லாஹ் வைத்திருக்கின்றார். பாவத்தை விட்டும் தப்பித்தவர்கள் உலகத்தில் யாரும் கிடையாது. உலகத்தில யாராவது ஒருத்தர் என்னுடைய வாழ்க்கையில நான் பாவமே செய்யலன்னு சொன்னார் அப்படின்னா அதுவே ஒரு பாவம். மனிதனாக இருந்தால் அவருடைய வாழ்க்கையிலே கட்டாயமாக பாவம் நிகழ்ந்தே தீரும் என்பதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவார்கள். பாவம் செய்தவர்கள் தாங்கள் செய்த பாவத்தை மற்றவரிடம் சொல்லி காட்டுவது கூடாது. அது பெரிய பாவமாக மாறிவிடும். இப்ப நான் ஒரு பாவம் செய்யறேன் அப்படின்னா இத வந்து அல்லாஹ்ட்ட மட்டும்தான் நான் முறையிடணும். யா அல்லாஹ், நான் இந்த மாதிரி ஒரு பாவத்தை பண்ணிட்டேன், அதை மன்னிக்கக்கூடியவன் நீதான், என் பாவத்தை மன்னித்து விடு என்று அல்லாஹ்விடத்தில் மட்டும்தான் நான் முறையிட வேண்டும். மற்றவர்கள் யாரிடத்திலும் என்னுடைய பாவத்தை நான் சொல்லி காட்டுவது கூடாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவதாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி புகாரி என்ற நூல்ல ஐயாயிரத்தி எழுநூற்றி இருபத்தி ஓராவது செய்தியாக பதிவு செய்யப்படுகிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறினார்கள், குல்லு உம்மத்தி முஆஃபின், என் சமுதாயம் எல்லோருமே பாவம் செய்யக்கூடியவர்கள் தான். அந்த பாவத்திற்காக மன்னிப்பு கேட்டு மன்னிக்கப்படக்கூடியவர்கள். ஆனால் இல்லல் முஜாஹிரீன, பகிரங்கப்படுத்தக்கூடியவர்களை தவிர. இன்றைக்கு சமுதாயத்திலே கண்கூடாக பார்க்கின்றோம், நண்பர்கள் என்ன செய்வாங்க அப்படின்னா, காலையில ஒண்ணு சேர்ந்து பேசுவாங்க, நேற்று ராத்திரி நான் விபச்சாரம் பண்ணேன், எவ்வளவு அருமையா இருந்துச்சு தெரியுமா அப்படிங்கிறது. நேற்று ராத்திரி நான் வந்து தண்ணி அடிச்சேன், ஒரு பாவத்தை செஞ்சேன். நண்பர்களுக்கு மத்தியிலே தாங்கள் செய்த பாவத்தை வெளிப்படுத்துவார்கள். இது ஒரு காலம் இருந்தது. இன்னைக்கு அப்படி இல்லை. தண்ணி அடிக்கிற மாதிரி வீடியோ எடுத்து பேஸ்புக்ல போடுறது, விபச்சாரியோடு விபச்சாரம் செய்யற மாதிரி எடுத்து பேஸ்புக்ல போடுறது. அந்த பாவத்தை பகிரங்கப்படுத்தக்கூடிய ஒரு அவலமான சூழ்நிலையை இன்றைக்கு பார்த்து வருகின்றோம். இல்லாட்ட இந்த மாதிரிலாம் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லவே மாட்டாங்க. ரசூலுல்லாஹ் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இல்லல் முஜாஹிரீன, பாவத்தை பகிரங்கமாக செய்யக்கூடியவர்களை தவிர. டவுன்ல நயினார்கோவில் ரோட்ல போய் பாருங்களேன், திறந்த வழி டாஸ்மாக் ஏத்தாப்ப வாங்குறது, அந்த சைடு நின்று என்ன செய்யுது அப்படின்னா தண்ணி அடிக்கிறது. எத்தனை பிரயாணிகள் பயணிகள் அங்கே நிற்கிறாங்க, பெண்கள் போறாங்க, பள்ளிக்கூடத்து மாணவ மாணவிகள் அங்கே செல்கிறார்கள், எல்லோரும் கடந்து செல்கிறார்கள். அந்த பாவத்தை பகிரங்கமாக செய்யக்கூடிய ஒரு காட்சியை நாம் பார்க்கின்றோம். முந்தைய சமுதாயங்கள்ல ஒருத்தர் பாவம் செஞ்சார் அப்படின்னா அவர் வீட்டு வாசல்ல வந்து வானவர்கள் எழுதி வச்சிருவாங்களாம், இவர் ராத்திரி விபச்சாரம் பண்ணாரு, இவர் தண்ணி அடிச்சாரு, இவர் வந்து வேற வகையான தவறுகளை செய்தார் என்ற வானவர்கள் வீட்டு வெளியே எழுதி வச்சிருவாங்க. ஆனா இந்த சமுதாயத்திற்கு அல்லாஹ் பாதுகாத்துட்டான். அல்லாஹ் பாதுகாக்கவே வைப்பான். நூத்துக்கு தொண்ணூத்தி ஒன்பது சதவீத வீடுகளை எழுதி வச்சிருப்பாங்க, இவர் ராத்திரி இந்த வீட்டுல உட்கார்ந்து இந்த பாவத்தை பண்ணாரு. இஸ்லாமியர்கள் குடி வாழக்கூடிய பகுதிகளிலேயே இன்றைக்கு வீடுகளிலே விபச்சாரங்கள் கொடிகட்டி பறக்கிறது. கணவனும் மனைவியும் சேர்ந்து மதுபானத்தை அருந்துகின்றார்கள். மிச்ச மீதியும் பிள்ளைங்க பாத்துக்கிறாங்க. வீடுகள்ல பெரும்பாலான வீடுகள்ல மனைவி மேல பாசம், நம்ம மட்டும் அடிச்சா போதுமா, மனைவிக்கும் கொடுக்க வேணாமா அப்படின்னு மனைவிக்கும் சேர்த்து சரக்கு வாங்கி போய் செல்லக்கூடிய அவலமான சூழ்நிலையை இன்றைக்கு நாம் பார்த்து வருகின்றோம். அதுதான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, என் சமுதாயம் எல்லோரையும் அல்லாஹ் மன்னிப்பான், ஆனால் இல்லல் முஜாஹிரீன, பாவத்தை பகிரங்கமாக செய்யக்கூடியவர்களை தவிர. இன்ன மினல் முஜாஹரத்தி, ரசூலுல்லாஹ் சொல்றாங்க பாருங்க, பகிரங்கமாக பாவம் செய்தால் என்றால் என்ன அப்படின்னா, ஐயஅமல ரஜுலு பில் லைலி அமலன், இரவு நேரத்தில் ஒரு தவறை ஒரு மனிதன் செய்கிறான். சும்ம யுஸ்பிஹு, பின்பு காலையை அடைந்து, வக்கது சத்தரகுல்லாஹு, அல்லாஹ் அவனுடைய பாவத்தை மறைத்திருக்க அவன் என்ன சொல்றான் தெரியுமா? யா ஃபுலான், நண்பா, அமில்துல் பாரிகத்த, பாரிகத்தனா நேற்று இரவுன்னு அர்த்தம். நேற்று இரவு கதாவ கதா, என்னென்ன பாவங்களை எல்லாம் நான் செஞ்சேன், இந்த பெண்ணோட சல்லாபம் புரிந்தேன், மதுபானத்தை குடித்தேன், வீடுகள் அமர்ந்து கொண்டு சீட்டு விளையாடினேன், எனக்கு இவ்வளவு லாபம் வந்தது, அடுத்தவனை கொலை செய்வதற்காக திட்டம் தீட்டினேன். இந்த மாதிரி பாவங்கள் செய்வது ஒரு பாவம். அந்த பாவத்தை பகிரங்கப்படுத்துவது அது மிகப்பெரிய ஒரு பாவம். வெளிநாடுகள்ல வாழக்கூடிய இளைஞர்கள் என்ன செய்வாங்க தெரியுமா? உள்நாட்டுக்கு வந்து கல்யாணம் முடிக்கிறது, முடிச்சிட்டு வெளிநாட்டுக்கு போனவங்க நண்பர்கள்ட்ட போய் முதல் இரவுல என் மனைவி அப்படி செஞ்சா இப்படி செஞ்ச, ரசூலுல்லாஹ் அதையும் சொல்லி காட்டுறாங்க. மனைவியோடு அவன் இரவு நேரத்தை கழித்து எவன் பகல் நேரத்தில் நண்பர்களுக்கு மத்தியிலே தன் மனைவியோடு நடந்து கொண்ட காரியத்தை எவன் பகிரங்கப்படுத்துகின்றானோ அவன் மக்களிலேயே மோசமானவன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவார்கள். இன்றைக்கு அதையும் படம் பிடித்து பகிரங்கப்படுத்தக்கூடிய ஒரு அவலமான சூழ்நிலையை சமுதாயத்திலே கண்கூடாக பார்த்து வருகின்றோம். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, வக்கது பார்த்த எஸ்துர்ஹு ரப்புஹு, அல்லாஹ் இவன் பாவத்தை இரவு நேரத்தில் மறைத்திருக்க, வ யுஸ்பிஹு யக்ஷிபு சித்ரல்லாஹி அன்ஹு, இவன் செய்த குற்றத்தை அல்லாஹ் மறைத்திருக்க இவன் அதை பகிரங்கப்படுத்தி விட்டான். எனவே இவனுடைய பாவத்தை அல்லாஹ் மன்னிக்க மாட்டான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள். நம்ம அல்லாஹ்ட்ட துவா செய்யும் பொழுது சத்தமிட்டு துவா செய்வது கூடாது, அமைதியாக தான் துவா செய்யணும். அல்லாஹ் குர்ஆன்ல என்ன சொல்றான் அப்படின்னா, ஏழாவது அத்தியாயம் சூரத்துல் அஅராஃப் அது ஐம்பத்தி ஐந்தாவது வசனத்துல கவனமாக நாம் கேட்க வேண்டும். ஏன் துவாவை நம்ம பகிரங்கமா செய்யக்கூடாது? பகிரங்கமா ஒருத்தர் செய்யறான்னு வச்சுக்கிடுவோம். ஒரு பத்து பேர் பள்ளிவாசல்ல இருக்கிறாங்க, ஒருத்தர் சத்தமோடு துவா செய்யறாரு, யாரெல்லாம் நேற்று ராத்திரி நான் விபச்சாரம் பண்ணிட்டேன், அது வரைக்கும் அவர் மேல நல்ல எண்ணம் அந்த பத்து பேருக்கும் ஆக இவன் விபச்சாரம் செய்யக்கூடியவனா, இவனோடய நம்ம சகவாசம் வச்சுக்கிட்டோம் அப்படின்னு அவனை வெறுத்து விடுவார்கள். அல்லாஹ்ட்ட நம்ம துவா செய்யும் பொழுது நாம செய்த குற்றத்தை அல்லாஹ்ட்ட மட்டும் சொல்லி சொல்லி நம்ம துவா செய்யணும். யாரெல்லாம் நான் புறம் பேசிட்டேன், யாரெல்லாம் நான் தவறு செஞ்சுட்டேன், யாரெல்லாம் நான் சத்தியம் பண்ணிட்டேன், பொய் சத்தியம் பண்ணிட்டேன், என் பாவத்தை மன்னிச்சிரு அப்படின்னு ரகசியமாகத்தான் அல்லாஹ்விடத்தில் சொல்ல வேண்டும். அல்லாஹ் சொல்லுகின்றான், உதுஉ ரப்பக்கும் தலர்ருஅன் வ ஹுஃபியா, பணிவோடும் மறைமுகமாகவும் ரகசியமாகவும் உங்கள் இறைவனிடத்தில் நீங்கள் துவா செய்யுங்கள். இன்னஹு லா யுஹிப்புல் முஅ்ததீன். வரம்பு மீறுவதை அல்லாஹ் விரும்ப மாட்டார். வரம்பு மீறுதல் என்றால் என்ன? சத்தம் போடுறது, நாலு பேருக்கு இவர் குற்றம் தெரியற மாதிரி. நல்லா விபச்சாரம் பண்ணிட்டேன், நேற்று ராத்திரி தண்ணி அடிச்சுட்டேன், என் பாவத்தை மன்னிச்சு அப்படின்னா சுற்றி உள்ளவங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிடும், ஆகா இவன் பெரும் படுபாவியா இருக்கிறான், இவரோட நாம சகவாசம் வைக்க கூடாது அப்படின்னு தெரிஞ்சிடும். ஆனா அல்லாஹ் அப்படி இல்லை. தவறு செய்த பின்னால் தவறை தவறு என்று உணர்ந்து உடனடியாக யார் பாவம் முடிக்கு தேடுகின்றானோ அவனை அல்லாஹ் விரும்புகின்றான், பிரியப்படுகிறான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுவார்கள். அபூ மூஸா அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கக்கூடிய செய்தி புகாரி என்ற நூல்ல இரண்டாயிரத்தி எண்ணூற்றி முப்பதாவது செய்தியாக பதிவு செய்யப்படுகிறது. அபூ மூஸா அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு சொல்றாங்க, குன்னா மஅன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஒரு பிரயாணத்துல ரசூலுல்லாஹோடு நாங்கள் ஆகியிருந்தோம். ஃபகுன்னா இதா அஷ்ரஃப்னா அலா வாதி ஹல்லல்லா வகப்பர்னா, பள்ளத்தாக்குகளில் உள்ள மேடான பகுதிகள், பள்ளத்தாக்குன்னு தெரியுதா? பள்ளமா இருக்கும், அப்புறமா மேடா ஏறும். சஹாபாக்கள் அப்படிதான் பிரயாணம் செஞ்சிருக்கிறாங்க. சஹாபாக்கள் காலத்துல ரோடுகள் கிடையாது. இன்னைக்கு ரோடுகள் போட்டு மேடு பள்ளமா தான் இருக்கு, பள்ளத்தாக்கா தான் இன்னைக்கு இருக்குது. பேட்டைக்கெல்லாம் போக முடியல, பள்ளத்தாக்கள் உளுந்தா எரிஞ்சு போக வேண்டியதா இருக்குது. அப்ப பள்ளத்தாக்கில் நாங்கள் இறங்கி ஏறும் பொழுது ஹல்லல்லா ஹல்லல்லானா லா இலாஹ இல்லல்லா, லா இலாஹ இல்லல்லா என்று நாங்கள் சொல்வோம். வ கப்பர்னா அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் என்று நாங்கள் சப்தம் இடுவோம். இர்தஃபஅத் அஸ்வாத்துனா, எங்கள் சப்தங்கள் அதிகமாகிவிடும் அப்படின்னு அபூ மூஸா அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு சொல்லுகின்றார்கள். உடனே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்களா, யா அய்யுஹன் நாஸ், தோழர்களே, இர்பஉ அலா அன்ஃபுசிக்கும், உங்களை நீங்கள் கட்டுப்படுத்திக் கொள்ளுங்கள். இப்ப நம்ம மேடையில விழும் பொழுது, பள்ளத்துல விழும் பொழுது நம்மளை அறியாமலே அல்லாஹ்ன்னு கத்துவோம், நம்மளை அறியாமலே இந்த வார்த்தை வரும். அந்த மாதிரி சஹாபாக்கள் சத்தம் போட்டாங்க. அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இர்பஉ அலா அன்ஃபுசிக்கும், உங்களை நீங்கள் கட்டுப்படுத்திக் கொள்ளுங்கள். ஃபஇன்னக்கும் லா ததூன ததுஊன அஸம்ம வலா காயிபன், நீங்கள் யாரை அழைக்கின்றீர்களோ அவன் செவிடன் கிடையாது, இங்கு இல்லாதவன் கிடையாது, உங்கள் பிடரி நரம்பை விட உங்களுக்கு சமீபமாக இருக்கிறான். நீங்க சத்தம் போட்டு அழைக்க வேண்டிய அவசியமே கிடையாது. தூரத்துல உள்ள ஆள் தான் சத்தம் போட்டு அழைக்கணும். தூரத்து தூரத்திற்கு தக்கவாறு சவுண்டையும் நம்ம கூட்டணும். பக்கத்திலே இருக்கிற ஆளை சத்தம் போட்டு நம்ம கூட்டிட்டு இருப்போம். அதனால உங்களை நீங்கள் கட்டுப்படுத்திக் கொள்ளுங்கள். இன்னஹு மஅக்கும், அல்லாஹ் உங்களோடையே இருக்கிறான், வேற எங்கும் கிடையாது, உங்களோடு இருக்கிறான். இன்னஹு சமீபுன் கரீபுன் தபாரக இஸ்முஹு வ தஆலா ஜத்துஹு, நீங்கள் அமைதியாக அழைத்தாலும் அவன் செவி கொடுக்கக்கூடியவன், உங்களோடு சமீபமாக இருக்கக்கூடியவன், அவன் பரக்கத்தாக ஆகிவிட்டான் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அப்ப இந்த ஹதீஸ் நமக்கு எதை சுட்டி காட்டுகிறது? அல்லாஹ் துஆ செய்யும் பொழுது சில பேர் யா அல்லாஹ் யா அல்லாஹ் சத்தம் போட வேண்டிய அவசியமே கிடையாது. அப்படி சத்தம் போட்டா அது குர்ஆனுக்கும் ஹதீஸுக்கும் மாற்றமான ஒரு செயல். நான் செய்த குற்றத்தை என் ரப்புட்ட மட்டும்தான் நான் வெளிப்படுத்தணும், என் மனைவிட்ட கூட நான் சொல்லக்கூடாது. அவ அக்கா தங்கச்சின்னு சொல்லி இப்படி பரப்பி விட்டுருவான். கடைசியில அவன் புருஷன் மேல தப்பு பண்றாங்க தலா கூடுன்றுவாங்க. அதனால நாம செய்யற தப்ப நாம மறைக்காம ரப்புட்ட மட்டும் வெளிப்படுத்தி யாருதான் ரெண்டு சொட்டு கண்ணீரை வடித்து அழுகை வரவில்லை என்றாலும் அழுக அழுகிற மாதிரி நடிக்கணுமா அல்லாட்ட. அல்லாஹ்க்கு தெரியும் இவன் எப்படி உண்மையிலேயே தௌபா செய்யறானா, நாலு பேருக்கு மட்டும் நடிக்கிறாங்க. சிரிக்கும் போது சபையில உட்கார்ந்து சிரிக்கணும், அழுகும் போது தனிமையில உட்கார்ந்து அழுகணும். ஒருத்தன் தனியில உட்கார்ந்து தனிமையில உட்கார்ந்து சிரிக்கான்னு வச்சுக்கிடுவான், அவனை வேற மாதிரி கணக்கு போட்டுருவாங்க. சபையில உட்கார்ந்து ஒருத்தன் அழுகிறான்னு வச்சுக்கிடுவான், இவன் சும்மா முதல்ல கண்ணீர் வடிக்கிறான் போல அப்படின்னு நினைச்சுக்கிடுவாங்க. அது தனிமையில உட்கார்ந்து நாம என்ன செய்யணும் அப்படின்னா அல்லாஹ்ட்ட கண்ணீர் வடித்து, யா அல்லாஹ், நான் எனக்கு விவரம் தெரிந்த நாள்ல இருந்து இவ்வளவோ தவறுகளை நான் பண்ணி இருக்கிறேன். அல்லாஹ்வுக்கு தெரியாம இல்ல, ஆனா நம்ம வாயிலிருந்து வர்றதை அல்லாஹ் விரும்புறான். நாம செய்த தவறையெல்லாம் சொல்லி சொல்லி அல்லாஹ்ட்ட மட்டும் நாம முறையிட்டால் அல்லாஹ் மன்னிப்பதற்கு தயாராக இருக்கிறான் என்று அல்லாஹ் ரப்பல் ஆலமீனும் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சொல்கிறார்கள். எல்லாம் அல்ல இறைவன் நம்முடைய பாவங்களை மன்னித்து அந்த பாவங்களை வெளிப்படுத்தாமல் அல்லாஹ்விடம் மட்டும் வெளிப்படுத்தக்கூடிய நன்மக்களாக நம் அனைவரையும் அல்லாஹ் ஆக்கியல் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.